Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் வாயு நிலைமை படத்தில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம்.
இது என்னது? ம் இங்க கூட அப்பா உனக்கு மரம் சொல்லி தரவா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்படி வந்து ரெண்டு கோடு போட்டுக்கணும், சரியா?
புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். பாடவாரியாக அப்படின்னா book back and creative questions தான் நம்ம சொல்லணும். மொத்த மதிப்பெண்கள் நாற்பத்தி அஞ்சு. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் நாலு விடை கொடுத்துருக்கோம்.
மரம் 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 மரம்.
அதுக்கான சரியான விடை நம்மளே ரெட் கலரில் கொடுத்துருக்கோம் பாருங்கள்.
இங்க என்ன மரம்?
மூணாவது கேள்வியில் பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் எது வாயு நிலைக்கான சரியான வாண்டர் வால்ஸ் சமன்பாடு ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான சமன்பாடை கரெக்டாக எழுதுங்க. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம்.
அவ்வளோதான்.
இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டோம்.
இது பேர் என்ன?
பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் தொடர்ந்து பாடவாரியாக போட்டுட்ருக்கோம்.
மரம்.
ஒன்பதாவது கேள்வி பாருங்கள், எதனை பொறுத்து வாயு மாறிலியின் மதிப்பு அமையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஃபிஷ் சொல்லி தரவா?
அழுத்தம் மற்றும் கன அளவின் அலகுகளாகும். பத்தாவது கேள்வி பாருங்கள், வாயு மாறிலியின் மதிப்பு கேட்டிருக்காங்க. இன்னும் நான் முப்பத்தஞ்சு கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மீன். இது வர சொல்லித்தரவா?
நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு தான் பாடவாரியாக வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள்னு தனித்தனியாக தான் போடுறோம். போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும் சாப்டர் வைஸ் போட்டிருக்கனால. நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, பயிற்சிவினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட்டு மாதிரி எழுதி பார்த்துக்கலாம்.
ஆ, இது பேர் என்ன? இது இது மரம்.
எழுதி பார்த்துட்டு அதுக்கான பதில்கள் சரியாக எழுதிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க.
ம்,
விடையோடு தான் நம்ம கொடுத்துருப்போம். இருபதாவது கேள்வி வந்துட்டோம். இருபத்தி மூணாவது கேள்வி பாருங்கள், கீழ்கண்டவற்றில் குறிப்பிட்ட எடையுள்ள நல்லியல்பு வாயுவின் பண்புகளை சரியாக குறிக்கும் படம் கேட்டிருக்காங்க. அது என்ன படமோ அதை கரெக்டாக பார்த்து குறிங்க. கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். அப்புறம் அதுக்கான பதில்களை தேர்ந்தெடுங்க. சமன்பாடு, மதிப்பு, வாய்ப்பாடெலாம் கேட்டாங்கன்னா கரெக்டாக படிச்சுட்டு போயிருங்க. இருபத்தெட்டாவது கேள்வி வந்துட்டோம். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முப்பத்தொன்னாவது கேள்வி பாருங்கள், ஒரு வாயுவை மாறாத வெப்பநிலையில் விரிவடைய செய்யும்போது வாயு
களி மீன். இது மீன் மீன் வரைகிறோம்.
ஏன்
ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு போகாதீங்க. நம்ம ம ஆன்சர்லாம் மாற்றிருப்போம். ஏன்னா அதில் க்ரியேட்டிவ் கொஸ்டினும் சேர்ந்துருக்கு. படம் கொடுத்து கேள்வி கேட்டாங்கன்னா அந்த படத்தை நல்லா பார்த்துட்டு அதுக்கான பதிலை சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். முப்பத்தி ஏழாவது முப்பத்தெட்டாவது கேள்வி பாருங்கள். கூற்று காரணம் வச்சு கண்டிப்பாக ப ஒரு ஒரு பாடத்தில் வந்து கேட்டிருப்போம் கேள்விகள். பரீட்சையில் கண்டிப்பாக இது மாதிரி கேட்பாங்க. கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, நல்லா படிச்சுட்டு போங்க. நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான Study Materials கூட நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். நீட் எக்ஸாமுக்கு Study Materials வாங்கி நல்லா படிங்க. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்கள். பின்வரும் நட்சை பொறுத்துக, நல்லா மேட்ச் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு.
நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்களுக்கான கேள்வி பதிலோடு தான் நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஆனால் க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸ்க்கு பதில்களோடு நம்ம போட்டுட்ருக்கோம். எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு தான். போய் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எக்ஸாம்ஸ்க்கு தேவையான வீடியோஸ் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.